வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியிலே கிளியராக சொல்லியிருக்கோம். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும்.
சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு, பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும். ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். இதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளை வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
thulaam லக்னம். thulaam லக்னத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு கலவையான வருடமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் thulaam லக்னக்காரங்க தங்களுடைய குழப்ப நிலை மற்றும் தயக்க நிலைகளிலிருந்து வெளிவர ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சமீப காலமாக thulaam லக்னக்காரங்க ரொம்பவுமே ஸ்ட்ரகிள் ஆகிறது இந்த விஷயங்கள் தான். அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அல்ல, புரியாத விஷயங்கள் அல்ல. இன்னும் சொல்லப்போனால் இதற்கு முன்னாடியெல்லாம் இருந்ததை விட இப்போ கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக அவங்க பெற்ற அனுபவங்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பானதாகவே இருக்கும். பலருக்கும் புரியாத நுணுக்கமான விஷயங்களை கூட தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பட் பிரச்சனை என்னன்னா ப்ராக்டிக்கலாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அது ஒத்து வராத நிலையில இருந்து வந்திருக்கும். இதனால் பல குழப்ப நிலைகளுக்கும் சில தயக்கங்களுக்கும் அவங்க ஆட்பட்டு வந்திருப்பாங்க. யாரை நம்புறது, எதற்காக நம்புறது அப்படின்னே புரியாத ஒரு குழப்ப நிலைகள் அவங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கான்ட்ரவர்சியான வாழ்க்கை நிலையை தான் thulaam லக்னக்காரங்க கடந்த சில வருடங்களாகவே பார்த்து வர்றாங்க. பட் இருந்த போதிலும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் அவங்களுக்கு தேவையான ஒன்றை கொடுத்துட்டு வரும். பிரச்சனை என்னன்னா அது தேவையானது தான், பட் அது சிரமமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால் தனிப்பட்ட முறையில் thulaam லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருக்கும். பட் ஜென்ரலாக வெளியே இருந்து பார்ப்பதற்கு அவங்க ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். இன்னும் சொல்ல போனால் முன்ன இருந்ததுக்கு இப்போ பெட்டராக இருக்காங்க அப்படின்னு மற்றவங்க யோசிக்கவும் செய்வாங்க. பட் அவங்கக்கிட்ட அவங்கள கேட்கும் பொழுது கொஞ்சம் சலிப்புணர்வோடையே பதில் சொல்லுவாங்க. இன்னும் சிலருக்கெல்லாம் ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். ஆனால் அதை வெளிப்படுத்தி இருக்க மாட்டாங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா thulaam லக்னக்காரங்கள்லாம் இப்போ சமீப காலமாக உள்ளுக்குள்ள ஒரு வாழ்க்கையும் வெளியில் வேற ஒரு வாழ்க்கையுங்கிற மாதிரி ரெட்டை வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்க வேண்டிய கட்டாயத்தும் இருந்திருக்கும்.
பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மாதிரியான சங்கடங்கள்லேருந்து முழுமையாக விடுபட்டு ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவாங்க. அவங்களுடைய குழப்பங்கள் அகன்று தீர்வுகளை கிடைக்க பெற்று வருவாங்க. பல நாட்களாக அவங்க நுட்பமாக தெரிஞ்சு வச்சிருக்கிற விஷயங்களை வைத்து இனி அதை பயன்படுத்தவும் ஆரம்பிப்பாங்க. அதாவது thulaam லக்னக்காரங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த நிலைகள் இனி தலைகீழாக மாறும். அதாவது இதுவரைக்கும் தனிப்பட்ட முறையில் ஸ்ட்ரகிள் ஆகிருப்பாங்க. பட் வெளியிருந்து பார்க்கும்பொழுது அது நல்லபடியாக தெரியும். அதாவது புற காரியங்களில் சிறப்பாக செயல்பட்டு வருவாங்க. பட் இனி பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. பட் புற காரியங்கள் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்பொழுது, புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவாங்க. குறிப்பாக thulaam லக்னக்காரங்களுடைய கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏற்கனவே நிறைய thulaam லக்னக்காரங்களுக்கு பணியிட மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு இருக்கும். இருந்த போதிலும் பணிச்சுமை அப்படிங்கிறது குறைஞ்சிருக்காது. ஸோ வேலை பளு, வேலை அலைச்சல் அப்படிங்கிறது thulaam லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு தொடர்கதையாகவே இருக்குது. இன்னமும் கூட நிறைய பேருக்கு இந்த இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கெரியர் பேஸ்டான விஷயங்களில் மாற்றங்கள் நிறைய இருக்குமே தவிர பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதை பார்க்க முடியாது. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமாகவே இருக்கும். பட் முதலுக்கு மோசமில்லாமல் அதை செயல்படுத்திக்கலாமே தவிர பெரிய அளவில் மாற்றங்களை எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. மற்றவங்க யாராவது ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு மற்றவங்களுடைய பேச்சுக்களை நம்பி காரியங்கள் இறங்கிடாதீங்க. பொருளாதார நிலைமையும் அப்படித்தான். thulaam லக்னக்காரங்களுக்கு வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக பொருள் வரவுகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் கை கொடுத்துட்டு தான் இருக்கும். இருந்த போதிலும் பொருள் இழப்புகளும் thulaam லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் வேலை செய்யுது. ஸோ கையில் ஏதாவது ஒரு தொகைகள் இருந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் அது வெளியில் போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீண்ட கால சேமிப்புகள் முறைகளை பயன்படுத்துங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் நல்லா இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற நிலையை ஏற்படுத்தும். இந்த கடன் சார்ந்த விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்குவதற்கு அதிகமான தூண்டுதல்களை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருப்பதே நல்லது. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள்ல சாதகமான அமைப்புகள் இருக்கும். இதுவரைக்கும் thulaam லக்னக்காரங்க இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களால் தேவையில்லாத அலைச்சல்களையும் சிரமங்களையும் சங்கடங்களையுமே பெரும்பாலும் பார்த்து வந்திருப்பாங்க. நிறைய பேருக்கு பாக பிரிவினைகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு குடும்பத்தில் சில குழப்பங்களையும் ஏற்பட்டு இருக்கும். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்துது.
நிறைய பேருக்கு புதிய வீடு வாகன யோகங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்துக்கள் வகையில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தி கொடுத்து வரும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். பட் இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு ஆதரவான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. குடும்ப வாழ்க்கை சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்து வந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடும்ப வாழ்க்கை ஒரு சீரான அமைப்புகளை பார்க்க முடியும். குடும்ப காரியங்களில் சிறப்புகளை பெற்று வருவீங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்தும் வருவீங்க. குடும்ப உறவுகள் வகையிலும் கொஞ்சம் ஒற்றுமையை எதிர்பார்க்க முடியும். கடந்த சில வருடங்களாகவே thulaam லக்னக்காரங்களுக்கு குடும்ப உறவுகள் வகையில் ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் அப்படிங்கிறது இருந்து வந்திருக்கும். நிறைய கருத்து வேற்றுமைகளை தொடர்ந்து பார்த்து வந்திருப்பீங்க. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையுது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கு. மெயினாக கடந்த இரண்டு மூன்று வருடங்களாகவே பெற்றோர்கள் வகையில் நிறைய thulaam லக்னக்காரங்க கருத்து வேற்றுமைகளாலும் தேவையில்லாத அலைச்சல்கள் சிரமங்களாலும் சங்கடப்பட்டு வந்திருப்பீங்க. இந்த வருடம் உங்களுக்கு பெற்றோர்கள் வகையில் சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பெற்றோர்களும் உங்களுக்கு உதவிகரமாக எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வரவும் செய்வாங்க. பெற்றோர்களுடைய அரவணைப்பை பெறக்கூடிய வருடமாக அமையுது. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். அவங்க வகையில் சாதகமான அமைப்புகளும் உண்டு, சில பாதகமான அமைப்புகளும் உண்டு. ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் செயல்பட்டு வருவது நல்லது. பட் இருந்தாலுமே முன்ன மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாமல் பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகவே அமையும். கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமாக இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இருக்கும். குறிப்பாக கடந்த சில வருடங்களாக கணவன் மனைவி உறவுகளுக்குள் இருந்த கருத்து வேற்றுமைகள், மனக்குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் இனி அகன்று அந்யோன்யம் அதிகரிப்பதை பார்க்க முடியும். காரணமே இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகளால் மன அழுத்தங்களுக்கு ஆட்பட்டு இருப்பாங்க. பட் இந்த வருடம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் அந்த மாதிரியான சங்கடங்களை குறைத்து ஆறுதல் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்கு. நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் கை கூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. கண்டிப்பாக குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நிதானம் தேவை. எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிக்க முடியாது. கொஞ்சம் அலைச்சல்களையும் தடை தாமதங்களையும் ஏற்படுத்தி தான் இருக்கும். இருந்த போதிலும் விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு ஒரு அனுகூல அமைப்பை ஏற்படுத்துறதுனால குழந்தைகள் வகையில் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. அதே போல் குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற விஷயங்களை இந்த வருடம் பார்க்க முடியும்.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் மிகவும் சாதகமாகவே அமையுது. கடந்த சில வருடங்களாகவே thulaam லக்ன மாணவர்களுக்கு கல்வி நிலைகளில் ஒரு மந்தமான சூழ்நிலைகளை பார்த்து வந்திருப்பாங்க. சில விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் இல்லாமலே கொஞ்சம் சுணக்க நிலையும் பார்த்து வந்திருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது போன்ற தடைகளை விலக்கி உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பட்டும்படாமலுமே இருக்கும். இவங்க வகையில் கொஞ்சம் கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் மற்றும் குடும்ப ரீதியான விஷயங்களை மற்றவங்களோட ஷேர் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல மற்றவங்ககிட்ட அது வேறு மாதிரியே போய் சேரும். உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆகையினால் இவங்க வகையில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து பட்டும்படாமலும் செயல்பட்டு வருவதே நல்லது. அடுத்ததாக உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏற்கனவே thulaam லக்னக்காரங்க தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் அழுத்தமான நிலைக்கு தள்ளப்பட்டு இருப்பீங்க. இப்போ அதுலேருந்து விடுபட்டு உடல் அலைச்சல்கள் சேர்றதுனால உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். அடுத்ததாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் வெளியூர் சார்ந்த விஷயங்களும் அலைச்சலோடு ஆதாயங்களையே பார்த்து வருவீங்க. ஆகையினால கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வருவது நல்லது. ஆனால் அதே போல் நிறைய பேருக்கு வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் thulaam லக்னத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வரும்பொழுது கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டு வருவது நல்லது. மற்றபடி இந்த வருடம் கடந்த சில வருடங்களாக இருந்து வந்த அலைச்சல்கள் சிரமங்கள் போன்ற விஷயங்கள் வந்து விடுபட்டு ஒரு தெளிவான சிந்தனைகளோடு செயல்பட்டு வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.